இன்றைய மன்னா லூக்கா 4வது அதிகாரம் முதல் வசனம். லூக்கா 4வது அதிகாரம் முதல் வசனம். இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டு. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது. அவர் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவராக இருந்தார். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டது மாத்திரம் அல்லாமல் ஆவியானவரால் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். ஆவியானவராலே நடத்தவும் பட்டார். ஆவியானவர் எங்கு இயேசு கிறிஸ்துவை கொண்டு சென்றார் என்றால் வனாந்தரத்துக்கு கொண்டு சென்றார். சில நேரங்களில நம்முடைய தேவனாகிய கர்த்தர், நம்முடைய ஆவியானவர் நம்மளை வனாந்தரங்களுக்கு கொண்டு போகிறவராய் இருக்கிறார். அவர் நம்மளை வனாந்தரத்துக்கு கொண்டு போவதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அது ஒருபோதும் தீமைக்கல்ல, நன்மைக்காகவே. இயேசு கிறிஸ்துவையும் வனாந்தரத்துக்கு ஆவியானவர் கொண்டு சென்றார். ஆவியானவரால் கொண்டு போகப்பட்டபடியினாலே ஆவியானவருடைய நடத்துதலையும் பரிசுத்த ஆவியானவருடைய நன்மைகளையும் இயேசு கிறிஸ்துவால் அங்கு பார்க்க முடிந்தது. உங்களுடைய வாழ்க்கையில கூட ஆவியானவர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். சில நேரங்களில் அவர் வனாந்தரத்துக்கு உங்களை கொண்டு போகலாம். ஆனால் இந்த வனாந்தரம் உங்களை சேதப்படுத்தாது. அதற்கு மாறாக உங்களுக்கு வனாந்தரம் நன்மைகளை கொண்டு வரும். நாளை தினத்துல எப்படிப்பட்ட நன்மைகளை கொண்டு வரும் என்பதை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆனால் கர்த்தரே உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்க வனாந்தரத்துல இருக்கலாம், ஆனா உங்களை நடத்துகிறவர் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர், அவருடைய ஆவியானவர். ஜெபிப்போமா? எங்களை அதிகமா நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை வழி நடத்துகிற எல்லா பாதைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். சில நேரங்களில் நீர் எங்களை வனாந்தரத்துக்கு கொண்டு செல்கிறீர். ஆனால் இந்த வனாந்தரம் எங்களை சேதப்படுத்த முடியாது. இந்த வனாந்தரம் எங்களுக்கு நன்மைகளை மாத்திரமே கொண்டு வர முடியும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில உம்முடைய நன்மைகள் இறங்கி வருவதாக. கர்த்தரே உற்சாகப்படுத்துவீராக. கர்த்தருடைய பிரசன்னத்தை அவங்க அனுபவிக்கட்டும். கர்த்தருடைய பலனை பார்க்கட்டும், நன்மைகளை பார்க்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.